ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். சில பேர் வாழ்க்கை பார்த்தா நரகத்தில் இருக்கிற மாதிரி ரொம்பவே கொடுமையாக இருக்கும். பண கஷ்டம், மன கஷ்டம், எதிரி தொல்லை, கண் திருஷ்டி, ஏவல், பில்லி, சூனியம், இப்படி உங்களுடைய வாழ்க்கை எதில் சிக்கி இருந்தாலும் சரிங்க, நாளைய தினம் நரசிம்மரை இப்போ சொல்லக்கூடிய முறையில் நீங்கள் வழிபாடு செய்து பாருங்கள். நரகத்திலிருந்து விடுபடக்கூடிய வாய்ப்பை அந்த நரசிம்மமூர்த்தி உங்களுக்கு கொடுப்பாங்க. நாளைய தினம் அப்படி என்ன சிறப்பு அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கலாம். இந்த நாளுக்கு முதல்ல என்னென்ன சிறப்புகள் இருக்குன்னா, சனிக்கிழமை காலை நாளை காலை ஆறு நாற்பத்தி ஐந்து வரைக்கும் ஏகாதசி திதி இருக்குது. ஏழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை காலை ஆறு நாற்பத்தி ஐந்து வரைக்கும் ஏகாதசி திதி. இந்த நாளில் பெருமாளை வழிபாடு செய்தால் நம்ம தங்க விமானத்தில் வைகுண்டம் போகும் பாக்கியம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாளில் சித்திரை நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம் சேர்ந்து வருது. சித்திரை நட்சத்திரம் செவ்வாய்க்கு உரியது, சுவாதி ராகுக்கு உரிய நட்சத்திரம். இவங்க ரெண்டு கிரகங்களும் நமக்கு சரிவர வேலை செஞ்சாலே போதும், நம்ம நம்முடைய வாழ்க்கைங்கிறது நரக வாழ்க்கையாக இருக்காது. இவங்களை சரி செய்யக்கூடிய வேலையை நரசிம்மமூர்த்தி பார்த்துப்பாங்க. சனிக்கிழமையோடு சேர்ந்து ஒரு சுவாதி நட்சத்திரத்தன்னைக்கு நரசிம்மரை யார் வழிபாடு செய்தாலும் அவங்களுடைய வாழ்க்கை நிச்சயமாக சொர்க்கமாக தான் இருக்கும். நரசிம்மரை இப்படி வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுடைய தீராத துன்பங்கள், துயரங்கள் எதுவாக இருந்தாலும், பண கஷ்டமாக இருந்தாலும், கடன் சுமையாக இருந்தாலும் அடுத்த நொடி பொழுதுலேயே உங்களை விட்டு போகும், விலகும் அப்படின்னே சொல்லலாம். உங்கள் வீட்டு பக்கத்தில் நரசிம்மர் கோவில் இருந்தால் நாளைய தினம் தவறாமல் அந்த கோவிலுக்கு போய் பதினோரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. பானகம் வைத்து நர நரசிம்மருக்கு பானகத்தை நெய்வேத்தியமாக வைங்க. அந்த பானகத்தை ஒரு பதினோரு பேருக்கு உங்கள் கையாலேயே தானம் கொடுங்க. உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் அந்த நி அடுத்த நிமிடமே உங்களை விட்டு போகும் அப்படின்னு சொல்லலாம். எவ்வளோ பெரிய எதிரி தொல்லையா, கடன் தொல்லையா, கண் திருஷ்டியா, இப்படி எதுவாக இருந்தாலும் உங்களை விட்டு விலகும். நரசிம்மர் கோயிலுக்கு போக முடியல, எங்கள் பக்கத்தில் நரசிம்மர் கிடையாது அப்படின்னு நினைக்கிறவங்க பக்கத்தில் பெருமாள் கோயிலுக்கு போகலாம். இல்லை எங்களால் கோவிலுக்கே போக முடியாதுமா அப்படின்னு சொல்கிறவங்க வீட்டிலேயே பெருமாள் படத்திற்கு முன்னாடி பானகம் நெய்வேத்தியமாக வைங்க, ஒரு தீபம் ஏற்றி வைங்க. மனதார உங்கள் குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுங்கள். அப்புறம் நரசிம்மமூர்த்திகிட்ட பிரார்த்தனை பண்ணுங்கள். உங்களுடைய கஷ்டங்கள் தீரணும்னு மனதார வேண்டிக்கோங்க. நரசிம்மரை மனதார நினச்சிட்டு ஓம் நரசிம்மமூர்த்தியே போற்றி போற்றி, ஓம் நரசிம்மமூர்த்தியே போற்றி போற்றி இந்த மந்திரத்தை பதினோரு முறை சொல்லுங்கள். நெய்வேத்தியமாக வச்ச பா அந்த பானகத்தை வந்து வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு தானமாக கொடுக்கலாம். சிறப்பான பலன்களை நமக்கு கொடுக்கும். நாளைய தினம் சுவாதி நட்சத்திரம் சனிக்கிழமையோடு சேர்ந்து வருது. இந்த நாளை தவற விடாதீங்க. அதே போல் நாளைய தினத்தில் உங்கள் வீட்டு பூஜை அறையில் நீங்கள் குலதெய்வத்துக்குன்னு ஒரு தீபம் ஏற்றுவீங்க, அதை ஏற்றிடுங்க. அதுக்கு பக்கத்தில் ஒரு தாம்பாள பித்தளை தாம்பாள தட்டு வச்சு ஒரு கைப்பிடி அளவுக்கு துளசி இலை பரப்பி அதற்கு மேலே ஒரு அகல் விளக்கு, அதற்கு மஞ்சள் குங்குமம் போட்டு வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. ஒரே ஒரு கைப்பிடி அளவுக்கு துளசி இருந்தாலே போதுமானது. அந்த தீபம் குறைந்தது ஒரு அரை மணி நேரமாவது எரியட்டும், இல்லை ஒரு பத்து நிமிஷமாவது எரியட்டும்.
உங்கள் பெருமாளுக்கு பெருமாளோட ஸ்லோகம் ஏதாவது தெரிந்தால் நீங்கள் அதை சொல்லலாம். இல்லைன்னா மகாலட்சுமி தாயார் ஸ்லோகம் சொல்லலாம். அப்படி எதுவுமே தெரியாதுங்கிறவங்க ஓம் நமோ நாராயணா அந்த அந்த மந்திரத்தை சொல்லலாம். இல்லை நரசிம்மமூர்த்தி மந்திரத்தை கூட நீங்கள் சொல்லலாம். மனதார பிரார்த்தனை பண்ணுங்கள். அதே மாதிரி நீங்கள் வைக்கக்கூடிய அந்த பஞ்சபாத்திர தண்ணியில் கொஞ்சமாக வந்து அந்த துளசி இலையை போட்டு வைங்க. பெருமாளுக்கு துளசி இலை சாற்றி வழிபடுங்க. சனிக்கிழமையில் இந்த ஏகாதசி திதியும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சனிக்கிழமையோடு இந்த சுவாதி நட்சத்திரம் சேர்ந்து வர்றதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு வரம்னே சொல்லலாம். நம்முடைய கஷ்டங்கள் தீர இது போன்ற ஒரு அற்புதமான ஒரு நாட்கள் எல்லாம் நம்ம தவற கிட தவற விடக்கூடாது. ரொம்பவே அதிசக்தி வாய்ந்த நாளில் நீங்கள் நாளைய தினம் நரசிம்மர் ஐயாவை மனதார வணங்குங்க. பெருமாளை. அடுத்த நொடி உங்கள் விதி மாறும் அப்படின்னே சொல்லலாம். அனைத்து வித கஷ்டங்களும் உங்களுக்கு தீரும். முழு நம்பிக்கையோட முழு மனதோட நாளைய தினம் மறக்காமல், இது எதுவுமே செய்யலை, எங்களுக்கு வேலை சரியாக இருக்குது, நாங்கள் ட்ராவலில் இருக்கோம், எங்களால் முடியாது, நாங்கள் வெளியில் இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறவங்க கவலையே படாதீங்க. வீட்டில் இருந்தால் அந்த மாதிரி தீப வழிபா தீப வழிபாடு, பானகம் இதெல்லாம் நைவேத்தியம் பண்ணி நீங்கள் மனதார வணங்கலாம். அப்படி நீங்கள் வெளியில் இருக்கீங்க, அந்த பூஜை செய்ய முடியாத அளவுக்கு சூழ்நிலையில் இருக்கீங்கனாக்கா மனதார இருந்த இடத்துலேருந்தே ஓம் நரசிம்மமூர்த்தியே போற்றி போற்றி இந்த மந்திரத்தை பதினோரு முறை நீங்கள் சொன்னாலே போதும். நிச்சயமாக நரசிம்மரோட முழு அனுகிரகமும் உங்களுக்கு கிடைக்கும். நாளைய தினம் சுவாதி நட்சத்திரம் எப்போ வருதுங்கிற டைமிங் நான் சொல்லிடுறேன். ஏழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை நாளை காலை ஆறு நாற்பத்தி ஐந்து வரைக்கும் ஏகாதசி திதிங்கிறது இருக்குது. நாளை காலை சுவாதி நட்சத்திரம் எப்படி ஆ எப்போ ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா காலை பதினொன்று முப்பத்தி நான்கு வரைக்கும் சித்திரை நட்சத்திரம் இருக்குது. அதற்கு பின்பு பதினொன்று முப்பத்தி நாலுக்கு பிறகு சுவாதி நட்சத்திரம் இருக்குது. நீங்கள் சுவாதியில் நரசிம்மரை வணங்கணும்னு நினைக்கிறவங்க பதினொன்றைக்கு மேலே கூட நீங்கள் வழிபாடு செய்யலாம். ரொம்ப ரொம்ப அற்புதமான நாள். காலையிலே நாங்கள் வழிபாடு செய்தா செய்கிறோம் அப்படின்னு சொன்னாலும் காலையிலேயே நீங்கள் ஆறு நாற்பத்தைந்துக்குள்ளே நீங்கள் பெருமாள் வழிபாடு பண்ணுங்கள். நரசிம்மரம் ஐயாவை நாளை மாலை கூட நீங்கள் வழிபாடு செய்யலாம். மறக்காமல் பானகம் வைத்து நீங்கள் வழிபாடு செய்து பாருங்கள். ஒரு பதினோரு பேருக்கு அந்த பானகத்தை முயன்ற அளவுக்கு கொடுக்கறதுக்கு பாருங்கள். நீங்கள் இல்லைம்மா எங்களால் அவ்வளோ பேருக்கெல்லாம் கொடுக்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இருந்த இட இருக்கிற இடத்துல அந்த மரத்திற்கு கீழே எறும்புகள் இருக்கும். ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெல்லமோ வெள்ளை சர்க்கரையோ ஏதோ ஒரு இனிப்பு பொருளை தூவி விடுங்க. எறும்புகள் சாப்பிடட்டும். எறும்புகள் சாப்பிட்டாலே நம்முடைய கர்மா அனைத்துமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். மனதார நாளைய தினம் வீட்டில் எங்கே இருக்கீங்களோ இருந்தபடி நரசிம்மர ஐயாவை வணங்குங்க, பெருமாளை வணங்குங்க. அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். மிக மிக அற்புதம் வாய்ந்த ஒரு நாள், தவற விடாதீங்க. நன்றி.